தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் மூலமாக பதினெட்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் முறையே ஆறு ஆண்டுகள் பதவி வகிப்பார்கள். மாநிலங்களவையின் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிறைவடையும். அவ்வாறு நிறைவடையும் உறுப்பினர்களின் பதவிகளுக்கு அவ்வப்போது இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தும். அந்த வகையில் வருகிற ஜூலை மாத இறுதியில் தமிழ்நாட்டில் உள்ள ஆறு ராஜ்யசபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர் பி. வில்சன், தொழிற்சங்க தலைவர் M. Shanmugam, M. M. Abdullah, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகிய நான்கு பேரின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதேபோல் அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்திரசேகரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் பதவிக்காலமும் நிறைவடைகிறது. இந்த ஆறு இடங்களுக்கு பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாட்டில் மாநிலங்களவை தேர்தல் நடைபெறும் என தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் ஜூன் ஒன்பதாம் தேதி என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு மாநிலங்களவை எம்பி தேர்வாவதற்கும் தலா முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. அந்த வகையில் திமுக சார்பில் நான்கு எம்பிக்களும் அதிமுக சார்பில் இரண்டு எம்பிக்களும் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு பேரின் பதவிக்காலம் நிறைவடைவதால் இவர்கள் வகித்த பதவிகள் அடுத்து யாருக்கு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. திமுக சார்பில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட எம்பி பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்படாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வைகோவுக்கு வழங்கப்பட்ட எம்பி பதவி இம்முறை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனுக்கு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் வழக்கறிஞர் பி. வில்சனுக்கு மீண்டும் ராஜ்யசபை சீட் கிடைக்கும் என்று பேசப்படுகிறது. ஒருவேளை கூட்டணி தர்மம் மற்றும் நட்பு காரணமாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு மீண்டும் ராஜ்யசபை சீட் வழங்கப்படலாம் என்ற தகவலும் உள்ளது. மேலும் தொழிற்சங்க தலைவர் M. Shanmugam, M. M. Abdullah ஆகியோர் வகித்த எம்பி பதவிகளை கைப்பற்ற திமுகவில் பெரும் போட்டி உருவாகியுள்ளது. ராஜ்யசபை எம்பி சீட் கேட்டு திமுகவைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகள் அறிவாலயத்தில் ஆதிக்கம் செலுத்தும் தலைவர்களை சுற்றி வருகிறார்கள். குறிப்பாக கவிஞர் salma, திமுக மருத்துவர் அணி நிர்வாகி டாக்டர் சுபைர்கான், திமுக மகளிரணி மாநில செயலாளர் ஹெலன் டேவிட்சன், ஏவா வேலுவின் மகன் கம்பன், முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகன் டாக்டர் பிரபு, திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி என பெரிய பட்டியலே எம்பி பதவிக்காக காத்திருக்கிறது என்று தகவல்கள் பரவுகின்றன. அதிமுகவை பொறுத்தவரை இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்யும் இடத்தில் உள்ளது. இரண்டு பேரை தேர்வு செய்ய அறுபத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. தற்போது அதிமுக எம்எல்ஏக்கள் அறுபத்தி ஐந்து பேர் உள்ளனர். இதில் ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆகியோர் இபிஎஸ் எதிர்ப்பு அணியில் உள்ளனர். இவர்கள் மூன்று பேரும் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றால் அதிமுக எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக குறைந்துவிடும். இந்த சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக எம்எல்ஏக்கள் நான்கு பேர் இருப்பதால் அதிமுக கூட்டணியின் பலம் அறுபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது.
வேட்புமனு தாக்கல் செய்ய இன்னும் ஒரு வாரம் இருப்பதால் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி பாமகவும் சேர்ந்தால் சட்டசபையில் அதிமுக கூட்டணியின் எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக உயர வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் அதிமுக ராஜ்யசபை தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் அதிமுக IT wing நிர்வாகி ராஜ் சத்யன், முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் வேட்பாளர் keerthika_muniyasamy, அமைப்பு செயலாளர் கோகுல இந்திரா உள்ளிட்டோர் பெயர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவேளை இரண்டு சீட்டில் ஒன்று அதிமுகவுக்கும் மற்றொன்றை கூட்டணி கட்சிக்கும் வழங்க அதிமுக முடிவு செய்தால் பெரும்பாலும் அந்த சீட் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. யார் யாருக்கு சீட் கிடைக்கும் என்பது பற்றி அறிய ஒரு வாரம் பொறுத்திருப்போம்.